வணக்கம் வணக்கம் my dear மக்களே. பாருங்கள், போன தடவை ஷார்ட்ஸில் பார்த்தோம் நம்ம தஞ்சாவூர் உணவு திருவிழாவை. இப்போ வந்துட்டு அந்த உணவு திருவிழாவை டீட்டெயிலாக சொல்கிறேன்னு அதுதான் இது. பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக நடந்ததுன்ட்டு. அருமையான ஒரு உணவு திருவிழா. உணவு திருவிழா மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு திருவிழான்னு சொல்லலாம். தஞ்சை மாவட்ட மக்களுக்கு, திருச்சி மாவட்ட மக்களுக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க. கும்பகோணத்துலேருந்து எல்லாம் வந்திருந்தாங்க. நாகப்பட்டினம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பார்த்திங்கன்னா மிக சிறப்பான வகையில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம்லாம் பிரமாதமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் அழிஞ்சே போயிற கலையாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இதுக்கெல்லாம் புத்துணர்வு கொடுக்குற வகையில், புத்துயிர் கொடுக்குற வகையில் இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டம்லாம் நடந்தது. மக்கள் நல்லா நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர்லேருந்தும் அந்த என்ன ஸ்பெஷாலிட்டி ஐட்டமோ அது பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோயில்பட்டி கடலை மிட்டாய்னு இருக்குது பாருங்க. அதே மாதிரி திருவாரூர் கமர்கட்டு மிட்டாய். ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன ஸ்பெஷல் அவங்க எல்லாம் கொண்டு வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. ராமேஸ்வரம் கருவாடு, திருவையாறு அசோகா அல்வா எல்லாம் வரும் பாருங்க. பாருங்கள், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு ரொம்ப ஃபேமஸ் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா ஸ்டால் போட்டிருந்தாங்க. உடன்குடி கருப்புட்டி, கீழக்கரை தொதல்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு இடியாப்பம் ஸ்பெஷல் எந்த ஊரோ அதை போட்டிருந்தாங்க பாருங்கள். அது மாதிரி அப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு சிலம்பாட்டம், இளைஞர்கள் சிலம்பாட்டம் பிரமாதமாக இருந்துச்சு. அந்த சிலம்பாட்டம் அருமையாக ஆடினாங்க. பார்த்தீங்கன்னாக்கா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. உண்மையிலே தஞ்சாவூரில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை செஞ்சுருந்தாங்க இந்த உணவு திருவிழாவில். ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி. இது போல் அடிக்கடி நடக்கணும், ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நடக்கணும். மக்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. பாருங்கள் சிலம்பத்தை எப்படி சுற்றுறாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால் தான் ராமேஸ்வரம் கருவாடு ஸ்டாலு. வந்துட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவங்க ஸ்டால் போட்டிருந்தாங்க. ராமேஸ்வரம் கருவாடு வந்து கருவாடுக்கு ரொம்ப ஃபேமஸ் தான். அங்கே பாருங்கள், அங்கேயே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக அப்படி போட்டு போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சரியான டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டு. மக்கள் நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணாங்க. இந்த திருவிழாவே நல்லா என்ஜாய் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். அருமையாக. அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இதுதான் கருவாடு. அந்த ராமேஸ்வரம் கருவாடு ஸ்டாலில் இருக்கிற கருவாடுகளை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தாலே வாயில் எச்சி விடுதுன்னா அப்போ எப்படி சாப்பிட்ருப்பாங்க பாருங்கள். நல்லா போச்சு. அதே மாதிரி பாக்கெட் போட்டு விற்பனையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் விற்பனை பண்ண அந்த கருவாடு பாக்கெட்டுகளையும் வாங்கினாங்க. என்ன ஒரு இந்த பாருங்கள், அப்புறம் என்ன ராம்நாடு இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எல்லாமே. இந்த மதுரை ஜிகர்தண்டா, மதுரைக்கு ஃபேமஸ்னா ஜிகர்தண்டா, அதை கொண்டு வந்து அது ஒரு ஸ்டாலு. ஒரு செட்டிநாடு கிச்சன்னு ஒன்று, அப்புறம் கிச்சன் செட்டிநாடுன்னு ஒன்று ஒரு ஸ்டாலு. அங்கெல்லாம் வந்து பிரியாணி கொடுத்தாங்க. அந்த பிரியாணியெல்லாம் வந்து மக்கள் வாங்கி சாப்பிட்டாங்க. ஒரு அருமையான ஒரு கொண்டாட்டமாக தஞ்சை மக்களுக்கு இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். தஞ்சை மக்களுக்கு மட்டுமல்ல, தஞ்சை சுற்றுவட்டார மக்கள் கும்பகோணம், திருச்சி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த மாதிரி நிறையா வந்திருந்தாங்க. ஒவ்வொரு ஸ்டால்லையும் கூட்டம் அலமோதுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி அப்படியே பாருங்கள். சேலம் வந்து தட்டுவடைக்கு ஃபேமஸ் தான், அதனால் சேலம் தட்டுவடை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மந்தி பிரியாணின்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அது வந்து குடவாசலுடைய ஸ்பெஷல் ஐட்டமாக அந்த குடவாசல் மந்தி பிரியாணி. பாருங்கள், இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எந்தெந்த ஊர் எந்தெந்த ஊருக்கு இதுக்கு ஸ்பெஷல்னு தெரிஞ்சுக்க முடியும் மக்கள். காஞ்சிபுரம் வந்து இட்லிக்கு ஃபேமஸ்ஸு. பாருங்கள் அந்த ஸ்டாலை, காஞ்சிபுரம் இட்லி. நம்ம வீட்லேயும் இட்லி சொல்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இட்லி கிடைக்குது ஹோட்டல்லாம். ஆனால் காஞ்சிபுரம் இட்லிக்கு ஃபேமஸுங்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் என்னென்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக இருந்தது. அடுத்து உப்பு கண்டம் அதை போட்டிருந்தாங்க. அதில் வந்து உப்பு கண்டம் சாப்பிட்றதுக்கு மக்கள் கூட்டம் அலமோதுனாங்க. என்ன, அதனால் தயவு செய்து வீடியோ பார்க்குற ஒருத்தரும் என்ன உங்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். சிறுதானிய ஐஸ்கிரீம்னு ஒன்று கொடுத்தாங்க. அருமையான ஐஸ்கிரீமுங்க சிறுதானிய ஐஸ்கிரீமு. இது என்ன ஒரு இன்க்ரீடியன்ஸுன்னு தெரியல, ஆனால் சிறுதானிய ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஃப்ரான்ச்சைஸ் எல்லாம் கூட கொடுக்குறோம் நாங்கள். அது சாப்பிட்டோம். சாதாரண ஐஸ்கிரீமோட நல்லா இருந்தது. தொண்டை கட்டலை, சளி பிடிக்கலை, எந்த இது பிரச்சனையும் கிடையாது. அது இந்த சிறுதானிய ஐஸ்கிரீம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாக்க சிறுதானியத்தினுடைய எஃபெக்ட் வந்து அந்த குழந்தைங்களுக்கு போய் சேரும். அதனால் அந்த சிறுதானிய ஐஸ்கிரீம் எங்கே கிடைக்கிது என்னன்னு பார்த்து அதை வாங்கி சாப்பிடலாம். அது மாதிரி பிரமாதமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், வீடியோவை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. என்ன, ஏன்னா ஒரு சும்மா சாதாரண விஷயங்கள்லாம் வந்துட்டு நீங்கள் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு அருமையான தஞ்சாவூர் உணவு திருவிழாவை பற்றி, அது உணவு திருவிழா மட்டுமல்ல, உணர்வு திருவிழாவும் வந்து சொல்லி சொல்கிறோம். இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொண்டாடுங்க, கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
மேங்கோ ஒன்று, சாக்லேட் ஒன்று.